எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை வட்டம் வெடியங்காடு பஞ்சாயத்து வேணுகோபாலபுரம் கிராமம். எங்கள் வில்லேஜ் பார்த்தீங்கன்னா மொத்தம் மலைகள் தான், சுற்றி சுற்றி மலை தான். இப்போ நான் உக்காந்து இருக்கிறதும் மலை தான். ஏகப்பட்ட மலைங்க. இந்த மலை பேர் பார்த்தீங்கன்னா நெல்லிமலை. இந்த நெல்லிமலை எங்கே இருக்குன்னு தெரியுமா? வள்ளிமலை, காட்பாடி வள்ளிமலை பக்கத்தில். வள்ளிமலையிலேருந்து 10 கிலோமீட்டர் மேலே முருகர் கோயில் இருக்குது நெல்லிமலையில். ரைமிங்காக இருக்குதுன்ட்டு வள்ளிமலை நெல்லிமலைன்னு வச்சுருக்காங்க. ப்ளஸ் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நெல்லி மரம் அதிகமாக இருக்குது இந்த மலையில், அதனாலேயும் பேர் வச்சுருக்கலாம் வள்ளிமலை நெல்லிமலை. ரைமிங்காக இருக்குது. நம்ம எதிர்க்க இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஏரி கீரைசாத்து பஞ்சாயத்தில் வருது. கீரைசாத்து ஏரி பார்டரில் இருக்கும் திருவள்ளூர் மாவட்டத்துக்கும் வேலூர் மாவட்டத்துக்கும். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங்ஸ் எல்லாம் தெரிஞ்சு பாருங்க, அதெல்லாம் பொன்னை பஞ்சாயத்து வருது. இந்த மலை மேலே தெரிஞ்சு பாருங்க, பொன்னை பஞ்சாயத்து. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது கீரைசாத்து. இந்த பக்கம் மொத்தம் நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா விடையங்காடு. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா ஆந்திரா இருக்குது. எல்லாமே பார்டரில் நம்ம வில்லேஜ் இருக்குது. ஓகே, நன்றி, பாய்.